நிவர்த்தி செய்யும் பூஜை. உடல் சோர்வு, மனசோர்வு, தொழில் செய்ய முடியாமல் தொழில் தடை, வெளிநபர்கள் மூலமாக ஏவல் செய்த கோளாறுகளை நிவர்த்தி செய்து மனதைரியம் ஏற்பட வழிபாடு செய்யப்படுகிறது. வரும் மக்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ இவ்வழிபாடு முறைகள் செய்து சிறப்புடன் ஆரோக்கியத்துடன் இருக்க சிறந்த பூஜையாக விளங்குகிறது. ஓம் அக்னி வீரபத்ராய நமக, அகோர வீரபத்ராய நமக, மகாருத்ராய நமக, காலருத்ராய நமக, வீரருத்ராய நமக, மசான தேவதாய நமோ நமக, மயானக்காளி தேவதாய நமோ நமக, மயானக்காளி தேவதாய நமோ நம. யாருடைய துன்பமும் யாருடைய வேதனையும் தான் சுமக்கணும் என்பது இன்றி அவரவர் பாவங்கள் அவரவர்களுக்கே திரும்பி செல்ல வழிபாடு செய்யப்படும். வழி தடையில் ஏற்படக்கூடிய கோளாறு முறைகளும் தொழில் தடை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக தொழில் தடை நிவர்த்தி செய்தும் கொடுக்கப்படும். ஓம் காளீஸ்வரியே நம, புவனேஸ்வரியே நம, அம்பிகையே நம, திரிபுர சுந்தரியே நம, உமா மகேஸ்வரியே நம, மகிஷாசுர மர்தினியே நம, காளிகாம்பாய ஓம் காளி தேவியே நமக, காளி தேவியே நமக, ராஜராஜேஸ்வரியே நமக, காமிகா தேவியே நமோ நமக, தசமகா காளி தேவியே நமோ நமக. வழிபாடு சிறப்புடன் நடத்தி கொடுக்கப்படும். ஏழுமலையான் குருஜி.